வணக்கம். இன்றைக்கு ப என்ன பார்க்குறோம்னா TJC மாம்பழம். எங்கே பார்த்தாலும் TJC TJC TJC. முன் கொஞ்ச காலத்துக்கு முதலே TJC இல்லாமல் இருந்தது, இப்போ அதிகமாகிட்டு TJC. எல்லா இடமும் நல்லா காய்ச்சி சந்தைகள் மார்க்கெட்டுக்கு வந்து விலை குறைஞ்சி நிறைய கதைகள் இருக்குது. ஏற்றுமதி வாய்ப்புகளை குறைச்சி குறைச்சின்னா அந்த குவாலிட்டிக்கு உருவாக்க முடியலாமல் இருக்குது இலங்கையில். ஏனென்ட்டு நிறைய ரிசர்ச்சுகள் நிறைய வீடியோக்கள் கிடக்கு இருக்குது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதில் முக்கிய பிரச்சனை ஒன்று தான் என்னென்னா, அந்த ரோட்டுக்கரை வாங்கி கொண்டு போகிற ஆட்கள் மற்ற காகில்ஸ் ஃபுட் சிட்டிகளில் எடுக்க சில பிரச்சனை ஒன்று வருது. கொண்டு தின்னபடியாக இருக்கும் பழம், வீட்டை கொண்டு வந்து வெட்டி பார்க்க புழுக்கள் இருக்கும். இதுக்கு என்ன ஆரம்ப பிரச்சனைன்ட்டு பார்த்தோம்டா, இது என்னென்னா பூக்குற பூக்குற சீசன்லேயே பழை அதிகம் தாக்கப்பட்டிருக்கு இந்த மாம்ப பழங்களில். அப்போ அதை கட்டுப்படுத்துறது எப்படின்னு பார்க்க போகிற இன்றைக்கு. அதில் நிறைய மு முறை இருக்குது கட்டுப்படுத்துறதுல. அதில் மிக முக்கிய முறை ஒன்று தான் பொறி வைக்கிற ஃப்ரூட் ஃப்ளை இந்த ரேப் வைக்கிறது. அந்த ரேப்பால் ரெண்டு விதமாக கட்டுப்படுத்தலாம். ஒன்று ஆண் பூச்சியை கட்டுப்படுத்துறது, ரெண்டாவது பெண் பூச்சியை கட்டுப்படுத்துறது. ஆண் பூச்சியை கட்டுப்படுத்துறது என்னென்னா சன இதை அந்த குடித்தொகையை குறைக்கத்தான் ஆண் பூச்சியை கட்டுப்படுத்தலாம். ஆண் பூச்சியை பிடிச்சா இந்த இனப்பெருக்க தொழிற்பாடு இல்லாமல் இருக்கும், அதால் குடித்தொகை குறையும். மற்ற பெண் பூச்சி என்றால் அதை உடனடியாக அழிக்கிறது தான் அது இந்த முக்கிய நோக்கமாக இருக்கும். அதுக்கு ஆண் பூச்சிக்கு அந்த ரேப்பில் யூஸ் பண்ணுறது லூருன்னு சொல்கிற ஒரு ஒரு இயற்கை ரசாயனம், அல்டி இயற்கை ரசாயனம்னு சொல்கிறத விட ஒரு ரசாயனம் ஒன்று யூஸ் பண்ணணும் லூரண்டு. அதில் நிறைய லூர் நிறைய இருக்குது. அதான் ஆண் பூச்சியை கட்டுப்படுத்துறது. இந்த ரேப்பை யூஸ் பண்ண எப்படி யூஸ் பண்ணணும்டா, இந்த ரேப் ஒரு ஒரு ஏக்கருக்கு ரெண்டு ரேப் யூஸ் பண்ணலாம். அப்போ ஒன்று கட்டுப்படுத்துறது எப்படின்னா, ஒன்று ஒரு ரேப் வைக்கிற ஒரு ஏக்கருக்கு அது கண்காணிக்கிறதுக்கு, அந்த தோட்டத்தில் பழ இருக்குதா இல்லையான்னு கட்டுப்படுத்துறதுக்கு கண் கண்டறிகிறதுக்கு நாங்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ரேப் வைக்கணும். என்னத்துக்குண்டா அதான் அழிக்கிறதுக்கு, பிடிச்சி அழிக்கிறது ரெண்டு ரேப் வைக்கலாம். அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுற ரெண்டு வீடியோ காட்டுறது கீழே வரும் அடுத்த முறை. அதில் இன்னொரு முக்கியம், இந்த பழைய தாக்க இப்போ வருமெண்டா பழம் காய்ச்சாப்புறம் வரும். அது பூக்க பூக்கள் ஆரம்பிக்கிறவரே பழைய முட்டையை போட்டு போகும். அதுலேருந்து தான் அந்த புழுக்கள் உருவாகிறது. அப்போ அதில் அப்பயே கட்டுப்படுத்தணும். பூக்கிறதுக்கு முதலே எங்களை தோட்டங்களில் பழைய ரெப்களை வைக்கலாம், வச்சா பழைய கட்டுப்படுத்தலாம். ஏன்னா அந்த பழைய ரெப்பில் அந்த மனம் இருக்கும், ஆண் பூச்சை கவர்ற மனம் வந்து அந்த மனம் இருக்கிறபடியாக அந்த ஆண் பூச்சி வந்து கவரும். அப்போ பூக்கள் முதலே ஆண் பூச்சை பிடிச்சி அழிச்சிடுவோம். இதான் அந்த ரெண்டு ரேப்பும். இப்படியே பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ரேப்பை பற்றி சொல்லித்தாங்க எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன்.
இதான் அந்த கண்டெய்னர் பாக்ஸ், இந்த ரேப்பின் இது. இந்த ரேப் வேணுமெண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களை எங்கே எடுக்கலாம்னு சொல்கிறேன். இந்த ரேப் இது உள்ளுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதான் அந்த பதார்த்தம். இது இதில் ரெண்டு மூணு விதம் இருக்குது. இது கியூ லூருன்னு சொல்லுவாங்க, மற்ற பரமோன் லூர் அப்படின்னு நிறைய இருக்குது. இது யூஸ் பண்ண இது ஆண் பூச்சை கவர்ந்து இழுக்கும். மற்றது மற்ற அவங்களோட கேட்டலாக் ஒன்று இருக்குது. அது வந்து இந்த இந்த ஹோல்ஸுக்கு இதுவை அட்டாச் பண்ணணும் ஃபஸ்ட்டை. இப்படி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த இந்த லூர் எடுக்கணும். லூருன்னு இந்த இந்த பிஸ்கட்னு சொல்ல அந்த கெமிக்கல் பிஸ்கட் உண்டு, அதை உடைச்சி எடுத்து இதான் அந்த பேக்கெட். மற்றது இந்த பொலித்தீன்கள் இதுகளை தோட்டத்தை பாய்க்கிறது தவிருங்க. இதை சரியான முறையில் அப்புறப்படுத்துங்க. ஏன்னா தோட்டங்களில் பொலித்தீன் சேரக்கூடாது. அது வேறு செக்டர், அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்ன மாதிரின்ட்டு. அடுத்தது இந்த இதை எடுத்து சரி நான் இது இதான் அந்த பிஸ்கட். இது கொஞ்சம் நஞ்சு தான், எல்லா கெமிக்கல்ஸ் எல்லாம் நஞ்சு தான். இது கையாண்ட பிறகு நல்லபடியாக சோப்பிட்டு கையை கழுவுங்க. இதான் அந்த பிஸ்கட். இது என்ன செய்யணும்டா, இந்த இவிடத்தை கோல்ஸ் ஒன்று இருக்குது, அதில் உள்ளுக்க இன்ஜெக்ட் பண்ணணும். இன்ஜெக்ட் பண்ணினா இப்படி இருக்கும், ஹோல் பண்ணியிருக்கும். அதை நாங்கள் இதுக்கு பாக்ஸுக்கு வச்சுட்டு இப்படி த்ரெட் பண்ணி பூட்டி விட்றோம். மேலே நல்லா ஃபிட்டாக பூட்டி விட்டால் இப்படி நிற்கும். இதில் ஒன்று ரெண்டு மூணு ஹோல்ஸ் இருக்குது. இதாலான் பூச்சி உள்ளுக்க போகும். உள்ளுக்க போயிட்டு உள்ளுக்க போயிட்டு திரும்பி அந்த பூச்சி வெளியே வர இயலாது. ஏன்னா இந்த மனம் மற்ற மனத்தை இது பண்ணோடனே அது இறந்துடும் அந்த பூச்சி. இது ஹோல் பண்ணி இதில் வச்சு கட்டி விடணும். மற்றது இதில் நிறைய பேர் விடுற தப்பு கொஞ்சம் இருக்குது. என்னென்னா இதை கொண்டு போய் உடனே தோட்டத்துக்கு உள்ளே வச்சு கட்டுறது, மாமர பழத்துக்கு கீழே வச்சு கட்டுறது, மாங்காய்க்கு கீழே வச்சு கட்டுறது, அதான் பெரிய தப்பு. ஆனால் இது கட்டைக்கு எப்படி கேட்டால் பூக்களுக்கு பக்கத்தில் வச்சு கட்டுறது, மாமர தோட்டங்களுக்குள்ளே வச்சு கட்டுறது அது தப்பு. இது எப்படி என்றால் இது வேலிக்கரைகளில் மரங்கள் இல்லாத இடங்களில் கட்டினா தான் நல்லா. ஏன்டா மாமர பக்கத்தில் கட்டினோம்டா மாமா அந்த இந்த இதை கலந்துருந்து வாரது மாமரத்தை கண்டோடனே அதில் போய் இருந்துடும். அப்படி இருந்து மா பூக்களில் போய் இருந்துடும். அப்போ இது வேலிக்கரங்க கரையோரங்களில் கட்டினா நல்லா. ஏன்டா வேறு தோட்டத்துலேருந்து பூச்சி வரும்போது அதையும் அழிக்கலாம். அதால் வேலிக்கரைகளை கட்டணும். சில பேர் சொல்லுவாங்க மரத்துக்கு உள்ளே கட்டினா உடனே கண்ட்ரோல் ஆக வேண்டாம். அப்படி இல்லை, வெளியில் வெளில கட்டேக்கான் மா வேலி சைட்டுகளில் கட்டேக்கான் இது கண்ட்ரோல் ஆகிறது.
இதை கொண்டு போய் ஒரு வேலிக்கரையில், ஒரு மரத்தில், இல்லாட்டி ஒரு ஸ்டாண்டில் இப்படி கட்டி விட்டால் சரி. இந்த கெமிக்கல் அறுபது நாளைக்கு இருக்கும். ஒரு மாம்பழம் பூத்து காய்ச்சி வார சீசன் அவ்வளோக்கும் இது கவர் பண்ணும். முக்கியமாக ஏக்கருக்கு ரெண்டு தேவை. இதில் இயற்கையும் இருக்குது, ரசாயனங்கள் செயற்கையாக கடையில் வாங்குறதும் இருக்குது. இயற்கையானதை நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன் எப்படி என்றது. அது கொஞ்சம் ப்ரொசீஜர் கூட. இது உடனடியாக கண்ட்ரோல் பண்ணப்படும். பொருளாதார தாங்கு தர மட்டத்தை விட அதிகரித்த உடனே உங்களுக்கு ஒரு ஆன்சர் ஒரு விட தரணுமெண்டா இப்படி இந்த ரேப்புகளை யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேல் ரேப்பை விட ஃபீமேல் ரேப் அதோட இன்னும் மேல் ஃபீமேல் ரேப் தான் உடனே இந்த முட்டைகள் பொறிக்கும், முட்டைகள் முட்டைகளை அழிக்கிறதுக்கு ஃபீமேல் ரேப் யூஸ் பண்ணினா உடனடியாக எங்களுக்கு சரியான தீர்வு ஒன்று கிடைக்கும். இதை பாருங்கள், இது இப்படி பட்டிருக்கு. இதில் ஐயாயிரம் ஈக்கிற ஃப்ரூட் ஃப்ளையை பிடிக்கலாம் இந்த கண்டெய்னர் பாக்ஸுக்கு இதுக்குள்ளே. இது கொஞ்சம் இப்போ சீசன் குறைஞ்சபடியாக கொஞ்சம் பிடிபடுற குறைவாக இருக்குது. இது அடுத்த முறைக்கும் யூஸ் பண்ணலாம். இது அந்த பிஸ்கெட்டின் இந்த ரசாயனம் முடிஞ்சேன்டா நான் பிறகு வாங்கி வெளியில் யூஸ் பண்ணலாம். மற்ற இதில் ஒரு இன்னொன்று இருக்குது என்னென்னா, இதை கட்டும்போது மூன்றுலேருந்து மூன்றரை அடிக்கு உயர்த்தி கட்டணும். மூன்று மூன்றரை அந்த ரேஞ்சை கட்டினா தான் ஓகேயாக இருக்கும். பூச்சி எடுத்துக்கொண்டே அப்புறப்படணும் இலவான வழியில். எப்படி என்றால் கொண்டே புதைக்கோணும், அல்லாட்டி எரிக்கோணும். எல்லாத்தையும் விட எரிக்கிற பெஸ்ட்டுன்ட்டு எனக்கு தோணுது. இல்லை பாருங்கள் இப்படி இருக்கண்டு, எவ்வளோ பூச்சி பிடிபட்டுருக்கண்டு. ஒவ்வொரு நாளும் பிடிபட்டு இருக்கும். சீசன் இல்லாட்டியும் ஃப்ரூட் ஃப்ளை பிடிபட்டு இருக்கும். ஏன்டா எங்கள்கிட்ட மற்ற மரங்கள் சில காய்க்கு வலிக்கிறோம். தோடை, மற்றது இந்த மரக்கறி வகைகள், பீர்க்கங்காய், புடலங்காய், அந்த இனங்கள், பாகக்காய் அப்படி இருக்க இந்த இது நல்லா ஜூஸ் பண்ண பண்ண கண்ட்ரோல் ஆகும்.